அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து அருள்ராஜன் சார் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சின்ன சின்ன கரெக்ஷன்லயே மார்க்கெட் வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்கு. ஸோ ஏன் தள்ளாடுது, ஏன் நம்ம வந்து 26 டச் பண்ணிட்டு திருப்பி கீழே போறோம், இப்படி இன்னைக்கு என்னதான் நடந்திருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத பேசலாம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல, செபி ரூல்ஸ் பிரகாரம். நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் இன்னும் அப்படியே சின்ன சின்ன கரெக்ஷன்லயே அப்படியே தள்ளாடிக்கிட்டே இருக்கே சார். எதனால சார்? ஏன் 26 மறுபடியும் வந்து டச் பண்ண விடாம அப்படியே இதுவாயிட்டு இருக்கு?
முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றதா இருந்தா எஃப்ஐஸோட செல்லிங் அப்படின்றது இப்போ என்ன ஆயிடுச்சு, ஜாஸ்தி ஆகிட்டே வருது. குறிப்பாக 6ஆம் தேதி அப்படின்னு எடுக்கும்போது 3230 கோடிக்கு விற்றுருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய விற்பனை நமக்கு அக்டோபர் எண்டுலெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை குறைஞ்சி கொஞ்சம் வாங்குறவங்களா மாறினாங்க. ஆனால் இப்போ நவம்பர் ஆரம்பத்தில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினம் 1500 கோடி, 1000 கோடி, 3203 கோடி அப்படின்னு 3263 கோடின்னு இப்போ ஏறக்குறைய 6214 கோடிக்கு இது வரைக்குமே விற்றுருக்காங்க. ஆனால் இதுக்கு மாறா டிஐஸ் வந்து ஏறக்குறைய 10,000 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதனால தான் மார்க்கெட் ஓரளவுக்கு இப்போ தாக்கு பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதா பார்க்குறோம். அதர்வைஸ் மார்க்கெட் வந்து ஒரு கண்டினியூஸான ஃபாலுக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ நம்ம 26,000 சொல்கிறோம் இல்லையா, வேர்ல்டு அதான் வந்து ஹிஸ்டாரிக்கலாக ஹை. அங்கேருந்து நம்ம ஒரு 500 பாயிண்ட் தள்ளி இருக்கிறோம். It's not that we are இந்த டீப் ஃபால். இன்னும் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றதான் அடுத்த கதையில் எல்லாருமே சொல்கிறக்கூடிய ஒரு விஷயம். நிறைய ஏற்கனவே நல்லா ஏறின கம்பெனிஸ் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து தொடர்ந்து லாபத்தை எடுக்கும் நோக்கத்தோட விற்பனையை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க இன்வெஸ்டர்ஸ் அப்படின்றது இன்னொரு பக்கம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அது டொமஸ்டிக் ஈவெண்ட் எதுவும் பெருசாக உடனடியாக இல்லை, மார்க்கெட்டை வந்து தூக்கி நிறுத்துற மாதிரியான தகவல்கள் எதுவும் இல்லை அப்படின்றதும் Q2 ரிசல்ட்ஸும் அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு மிக்ஸ்டு பேக் சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் Q2னோ இல்லை வீக் Q2னோ சொல்ல முடியாத மாதிரி ஒரு சிலதெல்லாம் நிறுவனம் நல்லதாக இருக்குது. பட் மற்றதும் அதனுடைய லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் இருக்கிறதும் கலந்து தான் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த நிலைமையில ஏற்கனவே மார்க்கெட் இந்த ரிசல்ட்ஸ்லாம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியாச்சு. அதனால தான் ஏறினதும் கூட. இந்த ஏறினது அப்படின்றது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அடுத்த ட்ரிகர் வர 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 வரைக்கும் மார்க்கெட்டு இந்த வாலட்டாலிட்டி இருக்கும், டிப்பு வந்து வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்றதும் இன்னொரு தகவலாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி யூஎஸ் கூட நம்ம இன்னும் அந்த டேரிஃப் செட்டில் பண்ணவே இல்லை.
இன்னும் அது இழுபறியில தான் போயிட்டு இருக்கு அப்படின்றதும் இன்னொரு தகவல். அதனால இப்போதைக்கு யூஎஸோட மேக்ரோ எக்கனாமிக்கல் டேட்டா, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்றது இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். எஸ்ஹெச் யூஎஸ் மார்க்கெட் அப்படின்றது ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் அப்படின்னு தான் இருந்தது. நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முடியும் போது ஓரளவுக்கு நாஸ்டாக் வந்து ஒரு 0.6% என்ற அளவுக்கு அது ஏறி இருந்தாலும் கூட அதன் பிறகு எல்லாமே கொஞ்சம் ஒரு டல்லாக தான் இப்போ இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் ஏஷியன் மார்க்கெட்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை பார்க்க முடியுது இன்னைக்கு. ஏறக்குறைய நம்ம மார்க்கெட் இறங்கி முடிஞ்சிருந்தாலும் கூட மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு டிசென்டான ஒரு 0.5%லேருந்து 1.5% வரைக்கும் கூட. ஆனால் ஹாங்காங்கோட சந்தை மட்டும் 2% மேலான ஒரு ஏற்றத்தை நம்ம பார்க்குறோம். அதனால குளோபல் மார்க்கெட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஓரளவுக்கு பாசிட்டிவ் சைடில் இருந்தாலும் கூட அடுத்து வந்த யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே நெகட்டிவாக தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிறதாவே நம்ம பார்க்கலாம். இப்போ ஓவராலாக அப்படி நிஃப்டி அப்படின்றத எடுத்து பார்க்கும்போது அதனுடைய ஒரு நகர்வு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவர்சல் வந்தாச்சு. கடந்த 2 வாரமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த 26,150 கிட்ட போது அங்கே இடிச்சு கீழே வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம வந்து ஒரு டோஜி ஃபார்மேஷன், ஓரளவுக்கு ஒரு ஷூட்டிங் ஸ்டார் ஃபார்மேஷன் இதெல்லாம் வந்திருக்கிறதா நம்ம சொல்லலாம். அதனால இப்போதைக்கு மேலே வந்து அது ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல இப்போ இருக்கிறதா பார்க்குறோம். ஆனால் உச்சத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து டவுன் ட்ரெண்ட்லாம் இப்போ உடனே ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. பட் இந்த இறக்கம் அப்படின்றது படிப்படிப்படியாக இறங்கி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உடனடியான சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்கே 25,500 கிட்ட இப்போ அங்கே தான் இருக்குது. அது 500 உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் கீழே கணிசமான ஒரு இறக்கம் வரலாம். ஸோ இந்த 25,150 அப்படின்ற ஒரு எல்லை கடைசி சப்போர்ட். அதை உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால். ஸோ 24,650 வரைக்கும் கூட அடுத்த ஃபால் வரலாம். பட் இப்போ குருஷியல் பாயிண்டாக எதை நம்ம பார்க்கணும், இந்த 25,100 150 இதான் இஞ்சி பாயிண்ட்னு சொல்கிறோம். இஞ்சி பாயிண்ட்னா இது சப்போர்ட் எடுத்தால் மேலே போகும், உடைச்சா கீழே 500 பாயிண்ட். அப்போ இந்த 25,150 வந்து சப்போர்ட் எடுத்து மேலேயோ கீழே போகும்போது 500 பாயிண்ட்டுக்கான நகர்வுகள் இருக்கலாம் அப்படின்றதான் இப்போதைய நிலைமையாக பார்க்குறோம்.
Okay sir. So இப்போ வந்து இன்னும் வந்து உடைச்சி போகிறதுக்கான ஒரு சப்போர்ட் லெவல்லாம் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இப்போ இந்த நிலைமை அப்படின்றது இப்போ வந்து இது ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டார்ஸ்லாம் எதிரொலிச்சிருக்கா? இந்த கரெக்ஷன்ஸ் வந்து இன்னும் இதுலலாம் இருக்கா இல்லையா சார்?
பொதுவாக செக்டார்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏறக்குறைய எல்லாத்துலேயுமே இன்னைக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துகிட்டு இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த செக்டார் லெவல்ஸில் அப்படின்னு பார்க்கும்போது பேங்கிங் செக்டாரில் மட்டும் நம்ம என்ன பார்க்குறோன்னா அதில் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்குது. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அந்த செக்டார் அப்படின்றத நம்ம ஒரு தகவலாக எடுத்துக்கலாம். செக்டார் வைஸ் அது வந்து இன்னும் இன்டாக்டாக தான் இருக்குது.
மார்க்கெட்டில் இன்னைக்கு ரெண்டுமே இறங்கியிருக்கு, நிஃப்டியும் இறங்கியிருக்கு, பேங்க் நிஃப்டியும் இறங்கியிருக்குன்ற ஒரு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் ஒப்பீட்டின் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக இறங்கி இருந்தாலும் கூட அது வந்து ஒரு நியூ ஹையை கிரியேட் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கு. Nifty bank compare with bank Nifty, compare with Nifty, Nifty bank கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு நிலைமை மற்றதுக்கு இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது ஆட்டோ செக்டார் அப்படின்றது அதில் வந்து ஒரு வீக்னஸ் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட இன்னைக்கு ஒரு அட்டம்ப்ட் பண்ணுச்சு, ரீபவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு அட்டம்ப்ட் ஆட்டோ செக்டார் பண்ணி அது நேத்தியோட க்ளோசிங் தாண்டி கீழே போகாமல் இருக்குது அப்படின்றது ஒரு ஆறுதலான விஷயம். அதே சமயம் எஃப்எம்சிஜி அப்படின்றதுலையும் அந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுலேயும் இன்னைக்கு ஒரு இறக்கம் வந்தாலும் பெருமளவு அந்த இறக்கம் அப்படின்றது முந்தைய நாளோட ஒப்பீட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது நிஃப்டியை விட ஒரு குறைவான இறக்கத்துல தான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அது மாதிரி ஃபார்மாவும் இன்னைக்கு இறங்கி தான் இருக்கு. ஒரே செக்டார் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னால் IT sector வந்து ஏறி இருக்குன்னு பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் நேத்தியோட லோ கட் பண்ணாமல் ஓரளவுக்கு மிதமான ஒரு ஏற்றத்துடன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மெட்டல் ஸ்ட்ராங் ஃபால் இன்னைக்கு. இந்த ஸ்ட்ராங் ஃபால் அப்படின்றது இனிமேல் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போ ஒரு நிச்சயமற்ற தன்மை நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து மெட்டலை பொறுத்த வரைக்கும் செல்லிங் சைட் போயிடுச்சு. That means இப்போ இனிமேல் ஏறினா கூட மெட்டலில் வந்து நம்ம செல் பண்ணுறதான் சரியான வழியாக இருக்கும் அப்படின்றது இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டு இருந்த, நல்லாவே அது கொஞ்சம்னு சொல்ல முடியாது, நல்லாவே தாக்கு பிடிச்சிட்டு இருந்த அந்த ஸ்மால் கேப் அப்படின்றது இன்னைக்கு கணிசமான அளவுக்கு விழுந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். 1.39% இந்த ஸ்மால் கேப் தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவு வீழ்ச்சி. மிட் கேப்பும் விழுந்திருக்குது. ஸோ ரெண்டுமே வீழ்ச்சியின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த சந்தையை விட அதிகமான அளவு வீழ்ச்சியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். செக்டார் வைஸ் இப்போ ஹோல்ட் பண்ணுற செக்டார் அப்படின்னு நம்ம கண்ணில் பார்க்கும்போது ஐடியும் ஆட்டோ மட்டும்தான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுது. மீதி எல்லாமே இன்னும் செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். பங்குகள் அப்படின்றத கொஞ்சம் இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது அதுலேருந்து சில விஷயங்கள் எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு வலிமை காட்டிய பங்குகள் அப்படின்றது ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஃபைனான்சியல் செக்டாரில் வந்து எல்லாமே செல்லிங் ப்ரெஷர் வந்தாச்சு. ஐசிஐசிஐ பேங்க், பஜாஜ் ஃபைனான்ஸ் எல்லாமே ஷார்ப்பான ஒரு இறக்கத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன ஒன்று, பெயிண்ட் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸு ஓரளவுக்கு அங்கே ஒரு அதனுடைய புரோக்கர் அப்கிரேட் ஒன்று நடந்ததுனாலயே அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மற்றபடி ரியல் எஸ்டேட் வீக்காக தான் இருக்குது. ஃபார்மா கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபார்மாவில் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்கிற ஒரு நிலைமையிலையும் சன் ஃபார்மா ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். லூபினும் வந்து ரிசல்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். மற்றபடி இன்னைக்கு வந்து ஏஷியன் பெயிண்ட் ஒரு 4.7% அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஏற்றம். ஆனால் கிராசிம்லாம் விழுந்துச்சு, 6.3% பெரிய வீழ்ச்சி தான். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த 4 நாளாக அதனுடைய வீழ்ச்சியை வந்து தடுத்து நிறுத்தி இப்போ கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் குளோபல் மார்க்கெட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயத்துல குறிப்பாக எல்லாரும் கண்ணு எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்க. யூஎஸோட ஃபெடரல் ரிசர்வ், அதே மாதிரி யூகோ பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அவங்களோட ரேட் டெசிஷனும் என்னவா இருக்க போகுது அப்படின்றதையும் இப்போ மார்க்கெட் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிட்டு பார்க்கணும். நமக்கு நடுவில் ஒரு நாள் லீவ் வந்தது இல்லையா? ஸோ அந்த நாளோட வீக்னஸும் சேர்ந்து இன்னைக்கு எஃபெக்ட்ல வந்ததுனால இன்றைய வீழ்ச்சி அப்படின்றது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அதான் இந்த நிலவரம்.
Okay sir. So இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. ஸோ இன்னும் நம்ம வந்து பொறுத்திருந்து இந்த வாரம் ஃபுல்லா ஒரு தொகுப்பை வந்து நம்ம சண்டே வீடியோல பார்க்கலாம். சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து என்ன ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதையும் சொல்லுங்க சார்.
ஆமாம், இனிமேல் ஒன்று ஒன்றா லைனாக வர ஆரம்பிக்கும். வர சண்டே இன்னைக்கு பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது, ஆரம்ப பயிற்சி வகுப்பு. இது வந்து பங்கு சந்தைக்கு புதுசாக வரவங்க எல்லாருக்குமான ஒரு பயிற்சி. சமீபத்தில் பங்கு சந்தைக்கு வந்தவங்களும் இதில் பங்கு பெறலாம். குறிப்பாக நேயர்கள் வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு, குறிப்பாக பிள்ளைங்கள், அதே மாதிரி வீட்டில் இல்லத்தரசிகள் எல்லாருமே பங்கு சந்தையை பற்றி ஒரு ஃபினான்ஷியல் மார்க்கெட் நாலேஜ் கொடுக்கணுன்றது முனைப்பாக இருக்கணும். அதனால் அவங்களெல்லாம் அவங்க சேர்த்து விடணும்னு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே சமயம் அதுக்கு அடுத்தடுத்து அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வாரத்திலிருந்து MSF master the stock market programme அப்படின்றது அவங்க நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ தயார் பண்ணுறதும், அதே மாதிரி ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ரெவன்யூ எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ தயார் பண்ணுறது எல்லாத்தையுமே படிப்பாங்க. டெக்னிக்கல்ஸ் மற்றும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். அவங்க வந்து 8லேருந்து 9:30 மணிக்கு இரவு மண்டே டு ஃப்ரைடே 4 வார கால பயிற்சி வகுப்பு தமிழில் தான் நம்ம ஆன்லைனில் எடுக்கிறோம்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் வரிசையாக வரப்போகுது. ஸோ உங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து கிளாஸஸை சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.